சரவணபவ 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 ஓம். சக்தி திருமகன்தான் சரவணபவ ஓம். ஏழையம்மை காத்திடுவான் சரவணபவ ஓம். எங்களின் இதயத்திலே சரவணபவ ஓம். சரவணபவ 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 ஓம். மயில் மேல முருகன்தான் சரவணபவ ஓம். சரவணபவ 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 ஓம். ஏழைகளின் சிரிப்பினிலே சரவணபவ ஓம். படியேறி வருவோர்க்கு சரவணபவ ஓம். பாவங்களை போக்கிடுவான் சரவணபவ ஓம். சரவணபவ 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 ஓம். சரவணபவ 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 ஓம். பால் குடத்தை ஏந்திடுவான் சரவணபவ ஓம். நம்ம பக்க துணை வந்திடுவான் சரவணபவ ஓம். வள்ளி குரா வேலவன் தான் சரவணபவ ஓம். வள்ளி குரா வேலவன் தான் சரவணபவ ஓம். நம்ம கஷ்டங்களை போக்கிடுவான் சரவணபவ ஓம். எங்களோட சிரிப்பினிலே சரவணபவ ஓம். எங்கள் இதயத்திலே இருப்பவன் தான் சரவணபவ ஓம். சரவணபவ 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 ஓம். சரவணபவ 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 ஓம். சக்தி திருமகன்தான் சரவணபவ ஓம். கணபதியின் தம்பியாம் சரவணபவ ஓம். சிவனோட செல்வனாம் சரவணபவ ஓம். சிவனோட செல்வனாம் சரவணபவ ஓம். சரவணபவ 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 ஓம். அந்த பிரம்மனுக்கு மந்திரத்தை சொன்னவனாம் சரவணபவ ஓம். சரவணபவ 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 ஓம். மயில் மேல முருகன்தான் சரவணபவ ஓம். சரவணபவ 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 ஓம். அந்த அசுரனை வென்றவன் தான் சரவணபவ ஓம். சரவணபவ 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 ஓம். இளநி நல்ல காவடிதான் சரவணபவ ஓம். எங்கள் இதயத்திலே இருப்பவன் தான் சரவணபவ ஓம். எங்கள் குறைகளையே தீர்த்திடுவான் சரவணபவ ஓம். சரவணபவ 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 ஓம். சரவணபவ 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 ஓம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MS Meenakshi Ragini. எங்கள் முருகன், எங்கள் வீட்டில் உள்ள முருகனை உங்களுக்காக இன்று அவர் முன்னே ஒரு பாடல் பாடி அவருக்காக ஒரு பாடல் உங்களுக்காக அனுப்புகிறேன். நமது சேனலில் புதிதாக ஒருவரை சேர்க்க உள்ளேன். மக்களே, எனக்கு ஆதரவு தாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் எனக்கு ஆதரவு தாருங்கள். உங்கள் என்றும் இன்றும் என்றென்றும் அன்புடன் MS Meenakshi Ragini. Okay, bye.